ஸோ நான் வந்துட்டு அந்த அவங்க சொன்ன ஆப்பை வந்துட்டு நான் உள்ள போய் பார்த்தேன், என்ன மாதிரி ஆப் அப்படின்னு. உள்ள போய் பார்த்தேன், எனக்கு சரியான ஷாக். டிஜிட்டல் ப்ராஸ்டியூஷனே நடக்குது.
ஒரு live video chat அப்ளிகேஷனை வச்சு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மோசடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டிலயும் நடக்குது. இப்போ ஓப்பனா நான் இங்க சொல்லணும்னா திருப்பூர்ல இருந்து நிறைய ஹேப்பனிங்ஸ் அங்க உள்ளவங்க நிறைய பேர் இதுல பண்றாங்கன்னு தோணுது. இந்த ஒரு நாளுக்கு வந்து ஆப்ல ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஸ்பெண்ட் பண்றான்.
பதினஞ்சு லட்சமா?
ஸ்ட்ரீமிங்ல வியூஸ் வரல என்ன சொல்லுவாங்க, நீங்க எந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போடுங்க, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வந்து செக்ஸியான ட்ரெஸ்ஸை கொடுப்பாங்க.
இப்போ அவங்களே ட்ரெஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க, செக்ஸியான ட்ரெஸ்.
யா.
காலேஜ் படிக்கிற பொண்ணு, ஒரு பண தேவை இருக்க ஹவுஸ் ஒய்ஃப், இவங்க போய் அப்ரோச் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்துட்டு அந்த இடத்துல மாட்டிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு.
PART-TIME JOB இருக்கு, எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே தேவையில்ல, வீட்டில இருந்தே ஒர்க் பண்ணலாம், ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணா போதும், பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியால ஏதாவது ஆடு பார்க்குறீங்க அப்படின்னா கண்மூடித்தனமா அதை நம்பி ஏமாந்துடாதீங்க. குறிப்பா இன்ஸ்டாகிராம்ல இப்படி ஒரு ஆடு பார்க்குறீங்க அப்படின்னா, இல்லை யாராவது டைரக்டா உங்களுக்கு மெசேஜே அனுப்பி கேட்குறாங்க, இந்த மாதிரி ஜாப் இருக்கு, ரெண்டு மணி நேரம் இன்வெஸ்ட் பண்ணா போதும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிப்ளை கூட பண்ணாதீங்க. ஏன்னா இது எல்லாமே மோசடி கும்பல் தான். அந்த ஆட்ல கம்பெனி நேம் இருக்காது, ஜாபோட நேச்சர் என்ன, எந்த டீட்டெயிலுமே இருக்காது. ஏதாவது ஒரு கான்டாக்ட் நம்பர் மட்டும் கொடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, டெலிகிராம் குரூப்ல ஆட் ஆகுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று உருட்டிருப்பாங்க. ஸோ இந்த கும்பலை நம்பி ஏமாந்துடாதீங்க. இதை நான் ஏன் இவ்வளோ சீரியஸாக சொல்றேன் அப்படின்னா, குறிப்பாக பெண்களை டார்கெட் பண்ணி ஏமாத்துறாங்க. சமீப நாட்கள்ல நிறைய பேர் அதுக்கு ஏமாந்துகிட்டு இருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி எனக்குமே ஒரு பெண் ஒருத்தவங்க வந்து ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாங்க. அதுல அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்களே கேளுங்க.
எனக்கு இன்ஸ்டாகிராம்ல இருந்து ஒரு அன்னோன் பர்சன் வந்துட்டு ஒரு மெசேஜ் வந்து வந்துச்சு, இந்த மாதிரி நீங்க வந்துட்டு monthly thirty to forty thousand earn பண்ணலாம் அப்படின்னு. ஸோ நான் உள்ள போய் பார்த்தேன். ஸோ வந்து எனக்கு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க ஒரு ஆப் நேம் சொல்லி அதில் வீடியோ போட்டீங்க அப்படின்னா thirty to forty thousand monthly earn பண்ணலாம் அப்படின்னு. ஸோ நான் வந்துட்டு அந்த அவங்க சொன்ன ஆப்பை வந்துட்டு நான் உள்ள போய் பார்த்தேன், என்ன மாதிரி ஆப் அப்படின்னு. உள்ள போய் பார்த்தேன், எனக்கு சரியான ஷாக். ஏன் அப்படின்னா அதுல வந்துட்டு ஒரு ப்ராஸ்டியூஷன், டிஜிட்டல் ப்ராஸ்டியூஷனே நடக்குது. ஸோ வந்துட்டு எனக்கு அந்த இடத்துல என்னால ஆதங்கம் தாங்க முடியல. பட் நான் வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது, நான் அந்த பர்சனை பிளாக் பண்ணிட்டு மட்டும்தான் போக முடியும். இத்தனைக்கும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்றப்போ அந்த பர்சன் வந்து என்ன பிரெயின் வாஷ் பண்ணாங்க, நீங்க ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்றீங்க அந்த மாதிரி பிளா பிளா பிளான்னு ரொம்ப என்ன பிரெயின் வாஷ் பண்ணாங்க. நான் வந்துட்டு தெளிவா இருந்தனால எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு நான் வந்துட்டேன். பட் என்ன கொஞ்சம் காலேஜ் படிக்கிற பொண்ணு, ஒரு பண தேவை இருக்க ஹவுஸ் ஒய்ஃப், இந்த மாதிரி இவங்க இவங்க போய் அப்ரோச் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்துட்டு அந்த இடத்துல மாட்டிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு.
இப்போ பண தேவை இருக்கிற ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஒரு PART-TIME JOB இருக்கு, நீங்க இஷ்டப்பட்ட டைம்ல வேலை பார்த்தா போதும், மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம்னு சொன்னா யாரு தான் அதோட ஜாபோட டீட்டெயில் கேட்க மாட்டா. அப்படிதான் இந்த பெண்ணுமே தனக்கு வந்த மெசேஜை பார்த்துட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டிருக்காங்க.
ஜாப் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன ஜாப்னு கேட்டால், ஒரு லைவ் வீடியோ சாட் அப்ளிகேஷனை வச்சு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மோசடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலேஜ் பசங்க, பொண்ணுங்க, குறிப்பாக வேலை தேடுற பெண்கள், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, அவங்கள டார்கெட் பண்ணி ஏமாற்ற ஆரம்பிச்சிருக்கானுங்க. அதுலேயும் இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள கேட்கவே வேண்டாம், டைரக்டாகவே பேசி மெசேஜ் பண்ணி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஏமாத்துறாங்க. இந்த கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு லைவ் ஸ்ட்ரீம் அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ண சொல்லுவானுங்க. நிறைய லைவ் ஸ்ட்ரீம் அப்ளிகேஷன் இருக்கு, அதுல இவனுங்க ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ண சொல்றானுங்க. இந்த அப்ளிகேஷன்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணுறீங்க, வீடியோ ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதை பார்க்குறவங்களுக்கு அந்த ஃபோட்டோ பிடிச்சிருக்குன்னா லைக் போடுவாங்க, இல்லைன்னா ஹார்டின் கொடுப்பாங்க, சில பேர் ஷேர் பண்ணுவாங்க. அதே தான் இந்த ஆப்லையும் பண்ணுறாங்க. ஆனால் லைக் கொடுக்கறதுக்கு பே பண்ணணும். இப்போ லைக் கொடுக்க ஒரு பேமெண்ட் அப்படின்னா ஷேர் பண்ண ஒரு பேமெண்ட், ஹார்டின் கொடுக்க ஒரு பேமெண்ட். அப்படி ஃபேஸ்புக்கில் நிறைய ஈமோஜிஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த ஆப்பில் இருக்கிற எந்த ஈமோஜிஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் ஒவ்வொரு ஈமோஜிஸ்க்கும் ஒவ்வொரு பேமெண்ட் நீங்கள் பே பண்ணணும். நான் ஃபேஸ்புக்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ஆப்பில் லைக்லாம் இருக்காது. ஒருத்தங்க லைவ்ல வந்து ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, எக்ஸாம்பிள் பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம், என்ன வேணும்னாலும் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபேஸ்புக்கில் லைக் ஷேர் பட்டன் இருக்கிற மாதிரி இதில் டைமண்ட், கிஃப்ட்டு, ஃப்ளவர்னு நிறைய ஆப்ஷன் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த ஆப்பில் லைவ்ல இருக்கிற ஒருத்தருக்கு டைமண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் ஆல்ரெடி டைமண்ட்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். எக்ஸாம்பிள் ஆயிரம் ரூபாய் நீங்கள் பே பண்ணி ஒரு ஐயாயிரம் டைமண்ட் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் யாருக்கு எவ்வளோ டைமண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ டைமண்ட் கொடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற டைமண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் பே பண்ணி டைமண்ட் வாங்கணும். உங்களோட ஆசையை தூண்டுறதுக்காக இதில் ஆஃபர்லாம் கொடுப்பாங்க. லைவ் ஹோஸ்ட் பண்ணுறவங்க எவ்வளோ டைமண்ட் கலெக்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ கிஃப்ட் கலெக்ட் பண்ணுறாங்கன்னு கால்குலேட் பண்ணி கமிஷன் பேஸில் ஆப் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுத்துட்டு பேலன்ஸை அந்த ஹோஸ்ட்டுக்கு கொடுப்பாங்க. அதாவது யார் லைவ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த லைவ்ல பண்ணக்கூடிய விஷயத்தை தான் ஜாப்னு குறிப்பிட்டு இவனுங்க பெண்களை டார்கெட் பண்ணி ஏமாத்துறாங்க. அதை எப்படி ஏமாத்துவாங்க? இதுல அவங்கவுங்க டேலண்ட்டை ஷோ பண்ணலாமே, இந்த ஆப் எப்படி டேஞ்சரான ஆப்பாக இருக்க முடியும்னு கேட்டால் ஆப் ரொம்ப பிரபலமான ஆப் தான். இந்த அப்ளிகேஷன் உருவாக்கப்பட்டதே லைவ் ஸ்ட்ரீம்காகவும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காகவும் தான் உருவாக்கப்பட்டது. ஏன்னா இந்த ஆப் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து யூஸில் இருக்குது. யூஎஸ் பேஸ்ட் அப்ளிகேஷன். இது ஒரு நல்ல அப்ளிகேஷன் தான், நிறைய பேர் நல்ல விதமாக யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மோசடி கும்பல் இந்த ஆப்பில் இருக்கக்கூடிய லைவ் ஆப்ஷனை மனசாட்சியே இல்லாத மாதிரி வேற மாதிரி யூஸ் பண்றாங்க. எப்படின்னா, பொண்ணுங்களை ஆபாசமா நிக்க வச்சுட்டு இன்னும் அரை மணி நேரத்துல கப்புள் ஷோ இருக்கு, சிங்கிள் ஷோ இருக்கு, குரூப் ஷோ இருக்கு, ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு ஆயிரம் ரூபாய், டென் மினிட்ஸுக்கு ஐநூறு ரூபாய், இன்பாக்ஸ்ல ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, கியூஆர் கோடு அனுப்புறோம், இல்லைன்னா யூபிஐ ஐடி அனுப்புறோம், அதுல பே பண்ணுங்கன்னு லைவ்ல ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துக்கிட்டே இருக்கானுங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க பே பண்ணிட்டு அதோட ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனதுக்கு அப்புறம் இப்போ ஷோ போயிடலாம், அப்போ ஷோ போயிடலான்னு மேக்ஸிமம் அமௌண்ட்டை ரிசீவ் பண்ணிட்டு லைவை ஆஃப் பண்ணிடுவாங்க.
மறுபடியும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் மறுபடியும் ஆபாசமான உடையில பெண்கள் டெம்ட் ஏத்துற மாதிரி பேசிட்டு லைவுக்கு வருவாங்க. Again running commentary, again payment. எப்போ இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் ஆபாச சாட்டுக்குன்னு பெண்கள் அவைலபிளாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடா, இங்கிலீஷ்னு எல்லா லாங்குவேஜ்லையும் லைவ்ல பேசுகிறாங்க. இதில் பயங்கரமான ஷாக்கான விஷயம் என்ன அப்படின்னா, நான் காலேஜில் இருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்ததும் ஷோ பண்ணுங்கன்னு வேற ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. சரி, பொண்ணுங்களுக்கு அவேர் இருக்காதா, இந்த மாதிரி ஜாபுன்னு சொன்னதும் வந்து அவங்க வந்து எப்படி போவாங்க அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட நீங்கள் ஒன் ஹவர் லைவ்ல வந்தால் போதும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் நம்பி லைவ்ல சும்மா இருப்பீங்க, இல்லை ஏதாவது பேசுவீங்க, உங்களோட டேலண்ட்டை டேலண்ட்டை சொல்லுவீங்க. பட் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த டார்கெட் கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னோடனே உங்களுக்கு பேமெண்ட்டை வர அனுப்ப முடியாது, ஏன்னா நீங்கள் டார்கெட் கம்ப்ளீட் பண்ணல. நீங்கள் டார்கெட் கம்ப்ளீட் பண்ண நான் சில டிப்ஸ்லாம் தரேன், இதை பண்ணுங்க, உங்கள் டார்கெட் கம்ப்ளீட் ஆகும், அப்படி பேசிலாம் கன்வின்ஸ் பண்ணுறாங்களாம். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக, ஏன்னா அவங்க நிறைய பேர்கிட்ட பேசியிருப்பாங்க. ஒருத்தரை எப்படி கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு அவங்க ட்ரைனிங்லாம் எடுத்துப்பாங்க. இந்த கும்பல்கிட்ட சிக்கி அதை பற்றி வெளியில பேசாம கம்ப்ளைண்ட் கொடுக்க பயந்துக்கிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் அந்த வீடியோ மூலமா வைக்கிற கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுக்க முன்வாங்க. சரி, இது சிங்கிள் நம்பரால யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப் தானே, அவன் எப்படி நம்மளை மிரட்ட முடியும்னு கேட்டா, நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு சிங்கிள் நம்பர் தான் தெரிவாங்க. ஆனா அந்த சிங்கிள் நம்பருக்கு பின்னாடி ஒரு குரூப் இருக்கு, அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஏஜென்ட் இருக்காங்க. ஸோ அவங்க என்ன வேணும்னாலும் பண்ணலாம். எக்ஸாம்பிள், நீங்க பே பண்ணிட்டு அவங்களோட சிங்கிளா லைவ் வீடியோ சாட் போறீங்க அப்படின்னா அதை ரெக்கார்ட் பண்ணி உங்களையும் மிரட்டலாம். இல்லை அந்த வீடியோவை ஆபாச தளங்களுக்கு சேல் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் நடந்திருக்கு. இதே லைவ் வீடியோ சாட் அப்ளிகேஷன் மூலமா ஒரு குரூப் தங்களுக்கு கிடைக்கிற வீடியோஸை ரெக்கார்ட் பண்ணி ஆபாச தளங்களுக்கு சேல் பண்ணியிருக்காங்க. அப்படி சேல் பண்ண நபரை மத்திய பிரதேசத்துல அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி பணத்தோட ஆசையை காமிச்சு அந்த பொண்ணு கூட உடலுறவு பண்றதே கப்புள் ஷோன்னு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவன்கிட்ட இருந்து ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான வீடியோஸை கலெக்ட் பண்ணாங்க. இந்த கும்பலை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்க ஏஜென்ட்னு தனியாக இருக்காங்க, ரீசார்ஜ் ஏஜென்ட்னு தனியாக இருக்காங்க, ஆபாச வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி மிரட்டி பணம் பறிக்கிற கும்பல்னு தனியாக இருக்காங்க. எல்லாருமே எல்லார்ட்டையும் கனெக்ட் தான். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது சிங்கிள் நம்பராக தான் தெரிகிற மாதிரி அவங்க போர்ட்ரேட் பண்ணுவாங்க. இந்த லைவ் வீடியோ சாட்டு இல்லை லைவ் ஸ்ட்ரீம் ஜாப் ரிலேட்டடான மோசடி கும்பல் வந்து பல வருஷமாக ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இது எங்கேயோ யாருக்கோ நடந்துச்சு அப்படின்னு நம்ம அந்த செய்தியெல்லாம் கடந்து போயிருப்போம். ஆனால் இப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த சம்பவங்கள் தொடர்பாக cyber intelligence wing save them India N G O சார்ந்து தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் இது ரிலேட்டடாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மனோஜ்டையும் நம்ம விளக்கம் கேட்டிருந்தோம்.
மோஸ்ட்லி அவங்க டார்கெட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா அபோவ் எயிட்டீன்ல இருந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்க்குள்ள தான் மேக்ஸிமம் டார்கெட் பண்ணுவாங்க.
சரி,
அவங்க வந்து வெளியூர்ல இருந்து ஒர்க் பண்ற பொண்ணுங்க, சப்போஸ் ஈவன் ஒரு கால் சென்டர் ஜாபுக்கு அப்ளை பண்றதுன்னு கூட நம்ம நான் வந்து டெல்லியில ஒரு ஃபிளையர் பார்த்தேன்.
ஓகே
கால் சென்டர் ஜாபுக்கு அப்ளை பண்றதுன்னு பார்த்தா பின்னாடி நான் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது என்ன தெரியுது, இவங்க வந்து ஒரு வீடியோ கால் ஆப்ல இருந்து ப்ரொமோட் பண்றாங்க.
ஓகே ம் ம் ம்.
சாமட்னு ஒரு ஆப். சர்வைவிங்க்கு காசு சில பேர் கஷ்டப்படுறோம் போது நீங்க நல்லா இருக்கீங்க, உங்க திறமையை இங்க வெளிப்படுத்துங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இங்க ஃபர்ஸ்ட் எப்படி எல்லாத்தையும் கொண்டு வருவாங்கன்னா ஒரு டேலண்ட்டுக்கான தேடலுக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கும் அது மாதிரி தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பொண்ணு வந்து அவங்கள்ட்ட மாட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் உட்காந்து பேச வைப்பாங்க.
ஓகே.
இவங்கள்ட்டே ஒரு சின்ன எம்ப்ளாயீஸ் இருப்பாங்க ஒரு ஏஜென்சிக்கிட்டே.
ம்.
அவங்க என்ன செய்வாங்க, அந்த பொண்ணுகிட்ட வந்து ஸ்டார்ட்ல ஸ்டார்டிங்ல நல்லா பேசுவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க. ஒரு சில பேருக்கு என்ன செய்வாங்க, அங்கேயே வந்து ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு டார்கெட் கம்மியாக வரணும்னா பேமெண்ட் கிடைக்காது. ஒரு பொண்ணு வந்து நைட் அண்ட் டே உட்காந்து ஒர்க் பண்ணும், ஒரு டென் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணும்.
ஓகே.
மந்த்துக்கு வந்து ஃபைவ் லேக் அவங்களுக்கு வந்து ஃபைவ் லேக் டைமண்ட் அது மாதிரி,
ஃபைவ் லேக்ஸ் டைமண்ட் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்களோ?
அது மாதிரி ஒரு பேமெண்ட் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, பாயிண்ட்ஸ் இது மாதிரி.
ஓகே.
அவங்க ஃபைவ் லேக் டைமண்டும் கலெக்ட் பண்ணணும்னா அவங்க வந்து அவ்வளோ கிஃப்ட் வாங்கணும், இவ்வளோ நேரம் அவங்க ஸ்ட்ரீமிங்ல உட்காரணும்னு இருக்கும்.
ஓகே.
அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஸ்ட்ரீமிங்ல வியூஸ் வரலன்னா உங்களுக்கு பணம் இருக்காது. அந்த பொண்ணு ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு மேலே உட்காந்து வேலை பார்த்துருக்கோம். அதில் வராதப்ப என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போடுங்க, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வந்து செக்ஸியான ட்ரெஸ்ஸை கொடுப்பாங்க.
ஓகே. ஓகே. ஓ, அவங்களே ட்ரெஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க, செக்ஸியான ட்ரெஸ்.
ஏன் அந்த ஏஜென்சி சொல்றோம்ல, அவங்கள யார் வந்து அந்த ரெஃபரன்ஸ் எடுத்து யார் உள்ள ரெஃபர் பண்றவங்களோ அவங்களாம் வந்து ஏஜென்ட்ஸ் தான் ஆக்சுவலா.
ஓகே. ஓகே.
ஸோ இவங்க என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை ப்ரொவைட் பண்ணி நீங்க பேசுங்கன்னுவாங்க. அவங்க வந்து பேசுறது இந்த மாதிரி எந்தெந்த டைம்ல அவங்க வந்து யார் பே ரெகுலரா பேசுறவங்கள்ட்ட அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போக சொல்லுவாங்க இவங்கள்ட்ட பேசுற ஆளுங்களே.
ஓகே.
சம்டைம்ஸ் அந்த கேமரா வந்து அவங்க ஈவன் ஆப் க்ளோஸா இருந்தாலும் ஆக்சஸ் பண்ற அளவுக்கு அவங்க பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா இவங்க பேசுற வீடியோ வந்து அவங்க சர்வர்ல ஸ்டோர் ஆகும் பேக் எண்ட்ல.
ம். ம் ம்.
அந்த பொண்ணை சப்போஸ் ஏதாவது ஒரு விஷயம் தப்பா எதுவும் பண்ணுதோ இல்லை எதுவும் பேசுறத எடுத்து வச்சுட்டு அவங்களோட கான்டாக்ட்ஸ் வந்து எல்லாத்துக்கும் அனுப்புறேன்னு மிரட்டி ஃபோர்ஸ்ஃபுல்லா அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணை வந்து ஆன்லைன்ல ப்ராஸ்டியூஷன்ல தள்ளுவாங்க. ஸோ அந்த பொண்ணோட வேலை என்ன ஆயிடும்னா ஆன்லைன்ல வந்து நியூடா வீடியோ காலிங் பண்ணி சம்பாரிச்சு கொடுக்கறது ஆகிடும் இவங்களுக்கு.
ஓகே. ஓகே.
ஸோ இப்படிதான் வந்து மலாட்ல ஒரு கேஸ் நடந்துச்சு லாஸ்ட் இயர். நான் உங்களுக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தேன்.
ம்.
சைபர் ப்ராஸ்டியூஷன் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா இன்வால்வ் ஆயிருந்த ஒரு ஃபோர்டீன் விமனை வந்து ரெஸ்கியூ பண்ணோம்.
ஸோ அப்போ இது இந்த இதில் வந்து தமிழ்நாட்டிலையும் நடக்குதா?
தமிழ்நாட்டிலையும் நடக்குது. இப்போ ஓப்பனா நான் இங்க சொல்லணும்னா திருப்பூர்ல இருந்து நிறைய ஹேப்பனிங்ஸ் அங்க உள்ளவங்க நிறைய பேர் இதுல பண்றாங்கன்னு தோணுது, நியூஸ் வருது.
ஓகே.
வெளியூர்ல இருந்து வரவங்க போறவங்க இருக்காங்க. மோஸ்ட்லி சொல்ல போனா அங்க தமிழ்நாடு பாப்புலேஷனோட வெளியூர் பாப்புலேஷன் அதிகமா இருக்கு.
ம் ம். ஓகே.
ஸோ அவங்க வந்து மோஸ்ட்லி சர்வைவலுக்காக வராங்கன்னும் போது அவங்கள வந்து மணியை காட்டி ஈஸியா ட்ராப் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க வரவங்களுக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபேன்சி பாயிண்ட் வந்து மணி தான்.
ஓ சரி.
சும்மா நீங்க உட்காந்து ஒரு வீடியோ காலில் பேச போறீங்க, உங்களுக்கு மாசம் அஞ்சு லட்சம்னும் போது யாரும் வரமாட்டாங்க. ரெண்டு லட்சம் தரோம், மூணு லட்சம் தரோம்.
ம் ம். ஓகே.
ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாசம் அவங்களுக்கு கிடைக்க போற கிஃப்ட் மணி தான் வந்து இதுல ஆர்வமா இழுத்துட்டு வரும். பணம் உள்ளவங்க தான். இதுல ஆக்சுவலாக நான் ஓப்பனா சொல்லணும்னா மும்பைல ஒரு பையன் இருக்கான், ஒரு பெரிய பேக்ரவுண்ட் ஃபேமிலி. அந்த பையன் வந்து ஒரு நாளைக்கு வந்து சாமட்டுன்ற ஆப்ல ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஸ்பெண்ட் பண்றான்
ஓகே.
ஓவர் the night.
பதினஞ்சு லட்சமா?
அந்த பையன் பதினஞ்சு லட்சம் பண்ணியிருக்கான்,
பதினஞ்சு லட்சம் அவன் கொடுக்குறான், பே பண்றான்.
பே பண்றான் அந்த ஆப்புக்கு.
எதுக்காக?
ரீசார்ஜ் அந்த பொண்ணுங்கள்ட்ட வீடியோ கால் பேச. நம்ம ஊர்ல மதுரையில இருந்து ஒரு அங்கிள் வந்து ஒரு மொத்தமா அதுல வந்து இந்த ஆப்ல மட்டும் சிக்ஸ்டி லேக் விட்டுருக்காரு. ஹனி ட்ராப்ல வீடியோ வந்து என்ன நினைச்சிருக்காங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியல, ரெக்கார்ட் பண்ண முடியலன்னு செக்யூர்னு அந்த அங்கிள் வந்து இறங்கிட்டாரு.
ஓகே, அறுபது லட்சம் இழந்திருக்காரா?
மிரட்டி அவர்கிட்ட வந்து வாங்கியிருக்காங்க.
ஓ, சரி சரி சரி.
ஸோ அவங்க வந்து நம்ம இப்போ ஒரு ஃபோன்ல வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நம்மளோட பேக்டோர் என்ட்ரி எல்லாத்துலயுமே பெர்மிஷன் கொடுத்துட்றோம். நிறைய ஆப் வந்து அப்படிதான் இருக்கு.
ஓகே
மோஸ்ட்லி இல்லை எல்லா ஆப்புமே எல்லா ஆப்புமே வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் வந்து சைனா சைனாவா இருக்கும், பிலிப்பைன்ஸா இருக்கும், தாய்லாண்டா இருக்கும்.
ஓகே ஓகே.
வந்து நம்ம டேலண்ட்டுக்கு ஸ்கில்லுக்குன்னா யாரும் இப்படி கூப்பிட்டு பணம் கொடுத்து என்ன பண்ண போறாங்க முதல்ல யோசிக்கணும். ஈவன் ஒருத்தவங்க செக்ஸ்டிங் பண்ணும் போது என்னன்னா நம்மளோட டேட்டா வெளில போகுதுன்றத முதல்ல எல்லாருமே கான்சியஸ் ஆகணும்.
ம் ம். ஓகே
தேவையில்லாம ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணும்போது பேக்டோர்ல என்னென்ன பெர்மிஷன் கொடுக்குறோம். நீங்க லாகின் பண்றதுக்கு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் இந்த நம்பர் தான் யூஸ் பண்ணேன், அந்த நம்பர் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அந்த போன்ல என்னோட வேற டேட்டாவே இருக்காதுன்னு.
ஓகே. ம் ம் ம்.
அவங்க பேமெண்ட் பண்ற ஐடியெல்லாம் அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஓகே
ஸோ அந்த ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா கூகுள் பிளே ஸ்டோரை தாண்டி நீங்க வெளியில இருந்து வாங்குனீங்கன்னா ஏஜென்சின்னு சொல்லிட்டு காயின்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க.
ஓகே.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்ம லோன் ஆப்புக்கும் உங்களுக்குமே ஒரு லிங்க் இருக்கு. எப்படின்னா அதுல எப்படி ஃபேக்கா அந்த யூபிஐ ஐடிக்கு பேமெண்ட் பண்ண சொல்லுவாங்க, அதே மாதிரி யூபிஐ ஐடிக்கு இவங்களும் தனிக்கே மாத்திட்டே இருப்பாங்க.
ஓ
அதுக்கு நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் கொடுப்பாங்க.
ஓகே. ஓ, சரி சரி சரி.
ஸோ இது எல்லாமே வந்து ஒரு மொத்தமா எல்லா ஆப்புமே வந்து இன்டர்லிங்க் தான், ஒரு ஸ்கேம் தான்.
மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்பவும் நடந்துட்டு தான் இருக்கு. மும்பை சேர்ந்த ஒரு பையன் அந்த ஆப்புக்கு ஒரு நாள் நைட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்றான். மதுரையை சேர்ந்த ஒரு நபர் வந்து அறுபது லட்ச ரூபாய் வந்து இழந்திருக்கார். இதுல நான் டார்கெட் பண்ணது பெண்கள்னு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோவை பார்த்து பேசுற சாட் பண்ற நபர்களையும் ரெக்கார்ட் பண்ணி மிரட்டுறாங்க. ஸோ அந்த வீடியோஸையும் ரெக்கார்ட் பண்ணி மிரட்டி பணம் பறிக்கிற வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த துறை சார்ந்து இயங்கக்கூடியவங்க சொல்றாங்க. ஸோ ரொம்ப எச்சரிக்கையா இருங்க.